இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஜோதிட மாமணி வாஸ்து சாம்ராட் திரு பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். அன்னை மனோன்மணியாய் சதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். மங்களசேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய திமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரஜோதயாத். சொல்லுங்கம்மா.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபது சனி பயிற்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜனவரியிலே சனி பயிற்சி நடந்திருக்கு. அதை பற்றின பல தகவல்களை நாங்களும் கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கோம். இந்த ரெண்டு பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது எதை நாங்கள் பார்க்கறது, எதற்கான பலன்கள் உண்மையானதா இருக்கும்ன்ற மாதிரி ஒரு பெரும் குழப்பம் இருக்கு சார். உங்களை பொறுத்த வரைக்கும் இதோட கருத்து என்ன?
ஃபஸ்ட்டு பதில் வந்து சனிப்பெயர்ச்சியை தயவு செய்து பார்க்காதீங்க, நினைக்காதீங்க, விட்டுருங்க. ஆக்சுவலாக அதுதான் ஃபஸ்ட்டு அதுக்கான சரியான பதில். ரெண்டாவது, நம்மக்கிட்ட ரெண்டு மூணு பஞ்சாங்கங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் ஜனவரி மாதம் பயிற்சியானது. இப்போ ஆனது வாக்கிய பயிற்சி. ஆக்சுவலாக இதை மட்டும் வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து சாரி ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் சேனல்ஸில். அப்போ இருந்தது நாலே நாலு channel. அதிலே நம்ம நிறையா வாட்டி சொல்லிட்டோம், ஏகப்பட்ட வாட்டி சொல்லிட்டோம். நிறைய பேர் நம்ம கருத்துக்களும் தெரியும். ஒருத்தர் கூட வந்து அதை வந்து ஒரு ஒரு சின்ன விஷயமா சொல்லாமல் மிகைப்படுத்தி ரொம்ப பெரிய பயமுறுத்தி உனக்கு போயிருச்சுன்னு சொல்லி அதை நம்பி கடன் வாங்கி, அதாவது ஒரு சு சுருக்கமாக ஒரு விஷயம் சொன்னால், ஜோதிடத்தால் நல்லா இருந்தவங்களோட கெட்டவங்களே அதிகம்தான் சொல்லணும். ஆக்சுவலாக என்ன காரணம்னா தவறான கருத்துக்கள். நான் இதை நம்பி தான் சார் கடன் வாங்கினேங்கிற எனக்கு ஒருத்தர் வழியில் பார்த்தார், இதில் பாடலாத்திரி லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் பார்த்துட்டு சொன்னார், சார் பயிற்சி ஆகணும் சூப்பராக இருக்குது, நாங்கள் தனுசு ராசிக்கு, அதை நம்பி தான் சார் கடன் வாங்கினேன் அப்படின்னு. அது மாதிரி வந்து இது பயிற்சிங்கிறது வந்து ஒரு சின்ன விஷயம். லைட்டாக ஒரு காற்று வந்தால் எப்படி இருக்கும், உங்களை ரூமில் போட்டு பூட்டிட்டாங்க, அவ்வளோதான். லேசாக ஒரு சின்ன காற்று, நான் சொல்கிறது அதிகமான காற்றுலாம் இல்லை, லேசாக ஒரு காற்று வந்தால் அவா அப்படிங்கிற மாதிரி தானே தவிர இது மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கவெல்லாம் கிடையாது. ஜனனகால ஜாதகம் மட்டும்தான் பதில் சொல்லும். தனுசு ராசிக்காரங்களில் சரி, மேஷ ராசியாக இருக்கட்டும், ரிஷப ராசியாக இருக்கட்டும், மிதுன ராசியாக இருக்கட்டும், அதில் கஷ்டப்படுறவனும் இருப்பான், நல்லா இருப்பவங்களும் இருப்பாங்க, ஓஹோன்னு இருக்கவங்களும் இருப்பாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க, ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒரு பிரபலமான நடிகர், அவர் பிறந்த இடத்துல எத்தனை பேர் பிறந்திருப்பாங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரே நாளில் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே நேரத்தில் பிறந்த ரெண்டு பேர் ஒரே நாளில் பார்க்க வந்ததை கூட நான் பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில்.
சரி, எப்படி சார் அதுக்கு பதில் சொல்வீங்கன்னா அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. முந்தா நாள் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், சார் நீங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கருங்காலி மணியை பற்றி சொல்லுவீங்க, அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, அது வந்து இப்போ தப்பு தப்பாக நிறையா அதை பற்றியெல்லாம் இது வந்துருச்சு சார் அப்படின்னாரு. ஆனாலும் நிறையா விஷயங்களை சொல்கிறதுக்கும் தயக்கமாக இருக்குது. இதுவரையிலும் நம்ம இருபத்தி நாலு வருஷமாக அந்த சேனலில் பண்ணிக்கிட்டே இருக்கோம் நிறையா. இப்போ தான் யூடியூப், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கெல்லாம், அப்போல்லாம் TV சேனலில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்க பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா இப்போ என்னுடைய அனுபவத்தில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி போனால் இப்போ தவறான விஷயங்கள் தான் சீக்கிரம் ரீச் ஆகுது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் நின்று கூடி எல்லோரும் வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம மனசோட அதிகமான ஈர்ப்பு விதி தவறான விஷயங்கள் நோக்கி தான் ஈர்க்கப்படுதுங்கிற மாதிரி இந்த பெயர்ச்சிகள் வந்து அவங்க ரொம்ப ஈர்க்கப்படுது. நல்லா எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் நல்லா அனுபவப்பட்டு வர்றவங்க கூட இந்த பெயர்ச்சியை பார்த்து இதை கேட்ட உடனே அவங்களுக்கு அது மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிட்டு பெயர்ச்சியை பற்றி தான் பேசுகிறாங்க. இனிமேல் என்ன சார் அவங்க இதில் கல்யாணம் ஆகிடுமா சார், அதில் கல்யாணம் ஆகிடுமா சார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்தில் பதினஞ்சு வருஷம் சனி நடக்கும். முப்பது வயசுக்குள்ளே படிக்கிற பிள்ளைக்கு வந்து தான் ஆகணும், வேலைக்கு போகும்போது வந்து தான் ஆகணும், கல்யாணம் பண்ணும்போது வந்து தான் ஆகணும், குழந்தை பிறக்கும்போது வந்து ஆகணும், ஒரு மொழியை கற்றுக்கும் போது வந்து தான் ஆகணும். இந்த நான் பல முறை சொல்லிட்டேன் ஆக்சுவலாக, இது வராமல் இருக்காது. அறுபது வயசுக்குள்ளே முப்பது வருஷம் சனி நடந்தால் அப்போ மிகப்பெரிய நிறுவனங்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தவங்களாம் எப்படி வளர்ந்துருக்க முடியும்? ஸோ ஜனனகால ஜாதகத்தில் உள்ள தசாபுக்திகள் தான் முக்கியமே தவிர பெயர்ச்சி மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒருத்தருடைய வாழ்க்கையை உயர்த்தவோ குறைக்கவோ குறைக்காது. அப்படி இருந்ததுன்னா நம்மளும் நிறையா நிறையா இடத்துல கூப்பிட்டாங்க, நிறையா இதில் சேனலில் நிறையா இதுலெல்லாம் வந்து இது சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா மனசுக்கு விரோதமான விஷயங்கள்ல நம்ம செஞ்சதே இல்லை மனசு. அதனால தான் பொருத்தம் கூட நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் பொருத்தம் பார்க்க மாட்டேங்க? நம்ம ஜாதகம் பார்த்து காசு வாங்குறோம், ஓகே. ஆனால் வந்து பொருத்தம் பார்த்தாலும் காசு வாங்கலாமே. அப்போ வந்து ஏன் பார்க்க மாட்டேங்கிறோன்னா அதில் தவறு இருக்குது. அதை வந்து விட்டுட்டு வெளியில் வரணும். ஆக்சுவலாக மிகப்பெரிய தவறு இருக்குது அதில். அதை வந்து அதை வச்சுக்கிட்டு நான் பொருத்தம் பார்த்தா கரெக்டாக இருக்கும், அப்புறம் ஒருத்தர் கட்டத்தை கட்டத்தை பார்த்தா பொருத்தமாக இருக்கும். அங்கே உங்கள் ஜாதகத்தில் திருமணஸ்தானம் கெட்டு போச்சுன்னா கெட்டு போனது கெட்டு போனது தான். அதுக்கு எதாவது வழிபாடுகள் அந்த மாதிரிலாம் செஞ்சு குறைச்சிக்கணும். அப்புறம் வாயை கொஞ்சம் மூடிக்கணும் ஆக்சுவலாக. இதெல்லாம் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாகவும் சில விஷயங்களை செஞ்சுட்டு வரும்போது அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுட்டு வெளில வந்துடலாமே தவிர, அதை விட நான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக சொல்லணும். கேட்குறவங்க தான் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறது கிடையாது. ஆக்சுவலாக இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறோம், இதை செய்யுங்க இதை செய்யாதீங்க அப்படிங்கிறோம், கேட்குறவங்க தான் கேட்குறாங்க. அப்போ என்னென்னா அவங்களுக்குள்ளேயே தான் அந்த இது இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவங்களுக்குள்ளே தான் சொல்யூஷன் இருக்குது.
கேட்டு அதை கேட்காம கெட்டவங்க தான் அதிகமாக இருப்பாங்க பார்த்திங்கன்னா. ஏன்னா அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, இதை பண்ணி தான் ஆகணும்னு. ஏன் அந்த ஈர்ப்பு விதி வந்து பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு விதியை அவங்கள கொண்டு போய் கரெக்டாக அங்கே தள்ளுது அப்படின்னு தான் சொல்லணும் ஆக்சுவலாக சொல்கிறாங்க. அதனால் இது ஒரு பெரிய இதுவே இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கேட்பாங்க, அப்புறம் அந்த பயிற்சியை மறந்துடுவாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. ஒரு நிகழ்ச்சியை பற்றி ஒரு மாதம் பேசுவாங்க, இது நடந்துடுது ஆக்சுவலாக சொல்லப்போனால். இடையில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ திருநெல்வேலியில் நிறையா மழை, எக்கச்சக்கமான மழை வந்தது. அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் ரொம்ப கடுமையான பாதிப்பு. நம்ம வந்து அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அதாவது வந்து எப்படியாவது அதுலேருந்து மீண்டு பழையபடி சுகமான நிலைக்கு திரும்பணும்னு சொல்லி அன்னையை பிரார்த்தனை செய்வோம். அது ஒரு பதிவு ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதுக்கு அடுத்தது நம்ம கொஸ்டினுக்கு போகலாம். ஓகே,
நிச்சயமா சார், நிச்சயமா. அந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் அதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சுய ஜாதகம்.
ஒரே ஒரு பர்சன் கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லாத யாரையும் தலைகீழ புரட்டி போட போகிறதே நிச்சயமாக கிடையாது.
ஓகே, பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு ஒரு பெரும் நிம்மதி வந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பதிவை கேட்ட பிறகு.
அதில் மாற்றமே இல்லை.
நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஆ வணக்கம் மேம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன சார், எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
ஆ மேம், என் பேர் சந்தோஷ்குமார் மேம். நான் கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்றேன் மேம்.
என்ன பேர் சார் சொன்னீங்க?
ஓகே சார், உங்களோட கேள்வி.
சந்தோஷ்குமார்.
சந்தோஷ்குமாரா?
ஆ ஆமாங்க சார்.
ஆனால் வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லாமல் இருக்கீங்க. ஆ சொல்லுங்கள் சார், என்ன உங்கள் கேள்வி?
ஆ சார், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும்? ஜாப் ஏதாவது செட் ஆக செட் ஆக மாட்டேங்குது சார்.
சரி, என்ன படிச்சிருக்கீங்க?
B Com B A sir.
B Com
B A B A.
B A
B A. B Com படித்து அப்புறம் பிஏ படிச்சிங்களா?
இல்லை sir, B Com B A sir. B B.
O O okay, right right, okay okay okay.
B A.
சரி சரி, உங்களுக்கு ஜாப் செட் ஆகணும் அப்படின்னு விரும்புகிறீங்க இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
சரி, இப்போ நீங்கள் இப்போ போயிட்டுருக்க நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சாதாரணமான வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு தாங்க இருக்குது. ஒரு அதீதமான நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் கற்பனை செய்கிற மாதிரி மிகப்பெரிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. இதுக்கு ஒரு சிறிய பரிகாரம், வியாழக்கிழமை மாலை நேரத்தில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே நவகிரகத்தில் இருக்க கேதுவை தொடர்ந்து வழிபடுங்க. திங்கட்கிழமை காலை விநாயகரை வழிபடுங்க. அதில் மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல வைடூரியம் கிடச்சதுன்னா வாங்கி போட்டுக்கோங்க, இல்லை தொடர்பு கொண்டு வாங்கி போட்டுக்கோங்க. நல்ல வைடூரியமாக பார்த்து நல்ல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் போடும்போது ஓரளவுக்கு மாற்றங்களை ஓரளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்ங்க.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. பொதுவாக உங்களோட நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நீங்கள் கர்ம வினை பற்றி நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. இந்த கர்ம வினை தான் அடிப்படை நம்ம படக்கூடிய கஷ்டங்களுக்கும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கும்னு சொல்லும்போது இந்த கர்ம வினையிலேருந்து மீண்டு வரதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்? அது மீண்டு வர முடியுமா?
அதாவது வந்து மேக்சிமம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கர்மா தான். எழுதும்போதே எழுதியாச்சு. ஆக்சுவலாக என்ன என்னென்னா இப்படி இப்படி தான் நீ வாழ போகிற, இந்த இடத்துல நீ இவரை சந்திப்ப, அப்போ உன்னுடைய உனக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடச்சிரும், அங்கேருந்து நீ மாற்றம் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது எழுதப்பட்டுரும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. கர்மா அதை அனுபவிச்சு தான் ஆகணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த கர்ம வினைக்குள்ளே ஒரு சொல்யூஷன் இருக்கும். இந்த நேரத்தில் இவரை சந்தித்து, இல்லை இந்த மகானை சந்தித்து, இவரை சந்தித்து, இவரை சந்தித்து இவரை சொல்லக்கூடிய வழிமுறையை ஃபாலோ பண்ணும்போது உனக்கு மாற்றம். அதாவது பார்த்திங்கன்னா எப்படி செல்ஃப் ஹீலிங் ஒரு கட்டாச்சுன்னா எப்படி தானாக ஆறுதோ, உங்களுக்குள்ளேயே சொல்யூஷன் இருக்குது, உங்களுக்குள்ளே அந்த கர்மாக்கான சொல்யூஷன் இருக்குது. கண்டிப்பாக கர்மாவின் தொடர்ச்சி. இப்போ நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவங்கள நிறைய பேர் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்க ஏதோ பாவம் பண்ணவங்களா பார்க்குறாங்க. உண்மையில் சொல்லப்போனால் அவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள் தான் சொல்லணும். அப்படி தான் வந்து சாஸ்திரம் வந்து சொல்லியிருக்கு. அதோட தொடர்ச்சி இந்த பிரேக் அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ நான்
நிச்சயமா சார். பொதுவா குழந்தை இல்லைன்னு சொன்னா அவங்க செய்த பாவம் அதனாலதான் இப்படி இருக்கு, கடைசி காலத்துல அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ரொம்பவே வினோதமா அவங்க கடவுளுக்கு நிகர்னு சொல்லியிருக்கீங்க. வித்தியாசமான விஷயமா இருக்கு. அதோட விளக்கத்தை எங்களுக்காக கொடுங்க சார்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா கர்மா அறுபட்டு விடுகிறது அல்லவா. இப்போ நீங்கள் குழந்தை பிறக்குது, அது வளரணும், அப்புறம் அது படிக்கலேன்னு கவலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது கல்யாணம் பண்ணி வைக்கணுமேனு கவலை, அதுக்கு பேரனுக்கு எத்தனை பேர் தாத்தா பாட்டி எடுத்துகிட்டு வராங்க, பேரன் படிக்கலை, இல்லை பேரனுக்கு இப்படி பிரச்சனை, ஹைப்பர் ஆக்டிவிட்டி, ஆட்டிசம், இது மாதிரி குறைபாடுகள் இருக்குது, இந்த மாதிரி தாத்தா பாட்டி எடுத்துகிட்டு வந்து பேரம்பேத்தியை பற்றி கவலைப்படக்கூடியவங்க, இது மாதிரி தொடர்ச்சி, இந்த கர்மாவின் தொடர்ச்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இந்த ஜீன், இந்த செல்ஸில் முதல்ல எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிடுது. ஆக்சுவலாக இந்த ஜாதக பலன்கிறது வந்து ஒரு கருவியாக தான் பயன்படுத்துகிறோமே தவிர, இப்போ ஜாதகம் பார்க்குறவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா உபாசனை இல்லாமல், அதாவது வந்து நீங்கள் ஒருத்தரை பற்றி தேவதைகள் வந்து சொல்லிடும், தேவதை வழிபாடு அவசியம் வேணும். கர்ண யட்சினின்னு ஒரு தேவதை இருக்குது. இப்போ நம்ம பேசின சப்ஜெக்ட்டுக்கும் இப்போ நான் சொல்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தெரியும், ஆழமாக யோசித்தா தெரியும், அது சொல்லிடும், விஷயத்தை சொல்லிடும். ஆனால் அவங்களுக்கு வழிமுறைகளை சொல்கிறதுக்கு வந்து உபாசனை தெய்வம் வேணும். இந்த உபாசனை தெய்வம் இல்லாமல் ஜோதிடத்தை வந்து பார்க்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கிரகங்களுக்கு பரிகாரங்கள்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்கும் பரிகாரமே கிடையாது. இதை சொன்னது கூட ஒரு மிக நம்ம மேலே பாசமாக உள்ள அன்பர் தயாளன்னு பேர் சொன்னார், ஏன் சரி உங்கள் பரிகாரம் உடனே உடனே பலிக்குதே சார், எதுக்கு வந்து இதை வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு. அது மாதிரி அவர் ஒருத்தர் கேட்டார், ஈரோட்லேருந்து ஒருத்தர் கேட்டார், திருப்பூர்லேருந்து ஒரு வாட்டி கேட்டார். நான் சொல்கிறத வந்து கரெக்டாக சொல்லணுன்னா நம்ம உபாசனை தெய்வம் அவங்களுக்கு பரிகாரங்களை கொடுக்குது. நம்ம சொல்கிறோம் அந்த உபாசனை தெய்வம் தான் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, சரியாயிடுது அப்படின்னு சொல்லி அது சரியாக்குது. டக்குன்னு அந்த காரியம் நடக்குது அப்படின்னா அதுக்கு அந்த உபாசனை தெய்வம் தான் காரணமே தவிர நாங்கள் காரணம் நாங்கள் ஒரு மீடியேட்டர் தான் ஆக்சுவலாக சொல்லப்போனால். இந்த புத்திர தோஷத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா பேர் குழந்தை இல்லைன்னு வருவாங்க, அவங்களுக்கு அது பெரிய கவலையாக இருக்கும். என்ன தான் சொன்னால் கூட நீங்கள் கடவுளுக்கு சமானா நீங்கள் சொல்லிடலாம் சார், ஆனால் ஊர் உலகம் ஒத்துக்க மாட்டேங்குது சார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை வேணும் லைஃப்பில் இல்லையா? கல்யாணம் ஆகாதவங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள் ஆக்சுவலாக சொல்ல போனால், திருமணம் ஆகாதவர்கள். ஆனால் அவங்களால அதை வந்து ஏற்றுக்க முடியாது. அது சாஸ்திரமும் நிறைய நேரத்தில் வந்து திருமணம் அவசியம் அப்படின்னு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் வரும் மேரேஜ் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அதே தான் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்குது. அதெல்லாம் பேசினா பேசிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். உண்மையை சொல்லப்போனால் சாஸ்திரம் அடிப்படையில் சொல்கிறது குழந்தை இல்லாதவர்களை தெய்வத்துக்கு சமானம். இப்போ நீங்கள் ஒரு சாமியாரை போய் கும்பிட்றீங்க, ஒரு சாமியார் இல்லை ஒரு சன்னியாசி ஒரு மகானை கும்பிட்றீங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தர் சாமியாராக போகிறதுக்கோ இல்லை வந்து ஒரு சன்னியாசியாக போகிறதுக்கோ நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? ஆனால் நீங்கள் போய் கும்பிட்றது கும்பிடுறீங்க. இது என்ன ஒரு கான்ட்ரவர்சி பாருங்கள். ஏ உங்கள் வீட்டில் ஒருத்தர் சாமியாராக போட்டுமே நான் அனுப்பலாம்ல ஆக்சுவலாக சொல்லப்போனால் நல்லா அந்த திறமை உள்ள ஆளை அதை இதை தெரிஞ்சிக்கக்கூடிய ஆளை அனுப்பலாம்ல. ஸோ அதனால் குழந்தை இல்லாத வந்து கவலைப்படக்கூடிய விஷயமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அது ஒரு தோஷமோ ஒரு பாவமோலாம் கிடையாது. உங்களுடைய கர்மாக்கள் அறுபட வேண்டிய நேரம் இதோட கர்மாவோட தொடர்ச்சி நிற்கணும் அப்படின்னா அது குழந்தை இல்லாமல் கூட ஆக்சுவலாக போகலாம். ஆனால் அதுக்கும் நம்ம சில வழிமுறைகளை சொல்லி குழந்தை கிடைக்கிறது நிறையா பேருக்கு எக்கச்சக்கமான பேர் கிடச்சிருக்கு. ஏன்னா அவங்க அது மேலே தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் நிறைவேற்றி கொடுக்க முடியும் இல்லையா? அவங்களுக்கு போய் அட்வைஸ் பண்ணி இல்லை நீங்கள் சந்தோஷமாக இருந்துக்கங்க, உங்களுக்கு குழந்தையெல்லாம் வேண்டாம் நம்ம சொல்ல முடியாது. கல்யாணம்லாம் வேண்டாம் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்துக்கங்கெல்லாம் சொல்ல முடியாது. அதுக்கான வழிமுறைகளை நம்ம சொல்ல சொல்லுது அதை உபாசனை தெய்வம் நம்ம சொல்கிறோம். அதுதான் அடிப்படை உண்மை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் வந்து ராஜேஸ்வரி மேடம். நான் வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து கூப்பிட்றேன் மேடம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
எந்த ஊர்லேருந்து கூப்பிட்றீங்கம்மா?
சார் இணைப்பில் தான் இருக்காங்க.
அருப்புக்கோட்டை சார்.
அரசங்குடி, அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை விருதுநகர்.
ஓகே, அருப்புக்கோட்டை. சொல்லுங்கம்மா, என்னம்மா உங்கள் கேள்விம்மா?
என் பொண்ணுக்காண்டி கேட்கணும் சார்.
ம்
பாப்பா வந்து பிஇ முடிச்சுட்டு பேங்க் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இது வந்து தட்டி போயிட்டே இருக்கு. ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல அதுல வந்து வின் பண்ணணும். ஏன்னா அது திருமணத்துக்கும் பார்க்குறோம், அதுவும் தடங்களாவே இருக்கு சார். ஒரு வாட்டி சொல்லுங்க சார்.
என்ன பண்ணி பிஇ முடிச்ச என்னதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க?
Bank exam sir.
Bank எக்ஸாமா?
ஆமாம் சார்.
பேங்க் எக்ஸாம்
ஆமாம் சார்.
அதில் பாஸ் பண்ண முடியலையா எக்ஸாம் எழுதி?
ஆமாம் சார். ஒன்று ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போயிட்டு இருக்குது.
சரி சரி, அப்படியே ஒரு மார்க் ரெண்டு மார்க் தானே. அப்போ நீங்கள் உங்களுக்கு சுலபமான வழி வந்து அகேட் கார்னட் ஓப்பல். அது வந்து உங்களுக்கு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் கேரண்டி, நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் மேற்கொண்டு வேலை செய்யும். அதை போட்டாவே உங்கள் பேங்க் எக்ஸாம் ஈஸியாக பாஸ் பண்ணிவிடுவாங்க. திருமணத்தை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக உங்கள் இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு ஜாதகத்தில் திருமண தடை இருக்கும். தடை வேறு, தாமதம் வேறு, ரெண்டுக்கும் நல்ல வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க.
தடைங்கிறது எப்போ நடக்கும்னே தெரியாது, அதான் உண்மை. தாமதங்கிறது இவ்வளோ தள்ளி நடக்கும்னு சொல்கிறது. தடை இருக்கும், அதை சரியான ஜோதிடரை அணுகி அதுக்கான வழிமுறைகளை கேட்டு கரெக்டாக பரிகாரம் பண்ணுங்க. நான் ராகுக்கு பண்ணிட்டேன் சார், கேதுக்கு பண்ணிட்டேன் சார், திருமணஞ்சேரி போனேன் சார், காளஹஸ்தி போனேன், அங்கே போனேன் இங்கே போனேன், அது மாதிரிலாம் சொல்லாதீங்க. கரெக்டான வழிமுறைகளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக திருமண தடை விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறேம்மா.
பிரேக்குக்கு முன்னாடி ஒரு நேர் கால் பண்ணியிருந்தாங்க. திருமண தடைக்கும் திருமண தாமதத்துக்கும் வித்தியா தாமதத்துக்கும் வித்தியாசம் இருக்குன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. பொதுவா திருமண தடையோ தாமதமோ அவங்கள பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகலைன்னு சொன்னோன்னே பல பேர் சொல்லக்கூடியது ராகு கேது தோஷம் இருக்கா பாருங்க அப்படின்றாங்க. திருமணத்திற்கும் ராகு கேது தோஷத்துக்கும் அப்படி ஒரு தொடர்பு இருக்கா? அது உண்மையா? அதை பத்தி சொல்லுங்க.
தொண்ணூறு பர்சன்ட் கிடையாதும்மா. இப்போ சைக்கிளில் போகிறோம். இந்த சைக்கிளில் போகும்போது பார்த்திங்கன்னா செயினால் சைக்கிள் சுற்றி போகுதா, இல்லை அந்த பல் சக்கரத்தினால சைக்கிள் சுற்றி போகுதா? எதனால் போகுது சொல்லுங்கள்?
ரெண்டுமே சேர்ந்தாதான் அப்படி நடக்குது.
இல்லைம்மா, இதுக்கு ரெண்டுக்கும் இடைவெளி இல்லைன்னா செயினுக்குள்ள இடைவெளியும் அந்த பல்லுக்குள்ள இடைவெளி இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு இடைவெளி இல்லைன்னா எப்படி சைக்கிள் சுற்றும்? அதுக்கு மூலாதாரமே அந்த இடைவெளி தான். இந்த இடைவெளி தான் ராகு கேது ஆக்சுவலாக. அதாவது அசெண்டிங் நோடு டிசெண்டிங் நோடுன்னு ஆங்கிலத்தை சொல்கிறாங்க, ஏறு புள்ளி இறங்கு புள்ளின்னு சொல்லிட்டு. இது வந்து உருவமாக காமிக்கப்பட்டது வந்து பாம்பு வடிவங்கிறது நம்மளுடைய மூச்சோடைய காற்று, குண்டலினி சக்தி, அதோட அடிப்படை. உட்சுவாசம் வந்து கேது வந்து வெளிசுவாசம் வந்து ராகு. இதை பற்றி நம்ம பலமுறை விளக்கம் சொல்லியிருக்கோம். தொண்ணூறு சதவீதம் ராகு கேதுக்கும் திருமணத்துக்கும் டைரெக்டாக சம்பந்தமே கிடையாது, ஒரு சம்பந்தமும் இல்லை. அதை காரணம் காட்டியே பல கல்யாணங்களை நிறுத்தினவங்களாம் உண்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எவ்வளவோ முறை சொல்லிட்டோம், ஆனால் அது எத்தனை வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கோம் இதை, ஆனால் அது பதிவு ஏற்படவில்லை. ஏன்னா அதை கர்மா தான் ஆக்சுவலாக சொல்ல போனால். ராகு கேது இன்னொரு கிரகத்தோடு சேரும் பொழுது அது வந்து சில விஷயங்களை செய்யலாம். அதில் ஒரு இது இருக்குது, அது இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பொறுத்து, அது சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து அது பாதிக்கலாம். பெரும்பாலும் திருமண வாழ்க்கையை அதிகமாக பாதிக்கக்கூடிய கிரகம் செவ்வாய், சூரியன், குரு, சுக்கிரன். இந்த நாலு கிரகம்தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் ஆக்சுவலாக. கூட நீங்கள் சனி, இந்த கிரகங்களை தான் பாதிக்கும். மற்றபடி ராகு கேது டைரெக்டாக யாரையும் திருமண வாழ்க்கையில் தொண்ணூறு இல்லை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பாதிக்க வாய்ப்பு இல்லை. ஏன் சார் அஞ்சு சதவீதம் விட்டீங்க, அப்போ எங்கேயோ ஒன்று இருக்குது? இல்லை, அது இன்னொரு கிரகத்தோடு சம்மந்தப்படும் பொழுது அது சில விஷயங்களை சில சில விஷயங்களை அது செய்யும் ஆக்சுவலாக சொல்லப்போனால். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டால் போதும். நீங்கள் எப்போ வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தே நீங்கள் ஜாதகத்தை பொறுத்து ஏமாந்து போயிடுறீங்க, எந்த திசையில் இந்த மாப்பிள்ளை வருவார் அப்படின்னு கேட்டு சிலர் கேட்பாங்க. அந்த திருப்பூர் கோயம்புத்தூர் சைடு உடனே ஒரு கிழக்குன்னு இவர் பாட்டுக்கு சொல்லிடுவார். ஒருத்தர் சொல்கிறவர் மேற்குலேருந்து நல்ல ஒரு மாப்பிள்ளை வரும், அவர் கிழக்கு தானே சொன்னார், வேணாம் விடு. அப்போ அங்கே என்ன வேலை செய்யுது? அங்கே போய் அவஸ்தைப்படணும் கெடணும்னு அந்த விதி வந்து இந்த திசை வழியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு ஆக்சுவலாக. அதெல்லாம் சரியான பதிலே கிடையாது ஆக்சுவலாக. திசையை நான் சொல்கிறேன், இடத்த சொல்கிறேன், விட்டு அட்ரஸ் சொல்கிறேன், மொபைல் நம்பர் சொல்கிறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து தவறான விஷயங்கள் தான் சீக்கிரம் ரீச் ஆகுறதுங்க தான் உண்மை. இப்போ இல்லை, அது ரொம்ப நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. தவறான விஷயங்கள் சீக்கிரம் ரீச் ஆகிடுது, நல்ல விஷயங்கள் அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகலைங்கிறது தான் சொல்லணும் ஆக்சுவலாக சொல்ல போனால்.
ஓகே சார், அதனால ராகு கேதுக்கும் திருமணத்திற்கும் just five percent ten percent தான் தொடர்பு உண்டு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. பல பேருக்கு இது கிளியரான ஒரு விஷயம் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கங்க.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் என் பேர் செல்விங்க, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்காக கேட்கணுங்க.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
சொல்லுங்கம்மா.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம். எந்த ஊர்லேருந்து சொன்னீங்கம்மா?
கோயம்புத்தூருங்கம்மா.
கோயம்புத்தூர். சொல்லுங்கம்மா.
பையனுக்குங்க கல்யாணம் ஆயிடுச்சுங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க.
ஆ
இப்போ அவனுக்கு முப்பது வயசு ஆச்சுங்க, தொண்ணூற்றி மூணில் பிறந்தவனுங்க.
ஆ
இப்போ மறுபடியும் இப்போ பண்ணலான்னா கல்யாணமே வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறானுங்க ஐயா.
சரி. என்ன அவர் இப்போ கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ஆமாங்க, கல்யாணம் பண்ண பண்ணணுங்க, முப்பது வயசு ஆச்சு.
நீங்கள் நீங்கள் இருக்கிறது தனி வீடா இல்லை ஃப்ளாட்டில்? தனி வீட்டில் தானேம்மா இருக்கீங்க?
தனி வீடு தானுங்க பையன், ஆனால் பெங்களூர்ல இருக்கானுங்க.
இல்லை, அதை விட்டுருங்க, நான் அதெல்லாம் நான் கேட்கல. பெங்களூரில் எந்த ஊரில் இருக்கா உங்கள் பையனை நான் கேட்கவே இல்லை. நீங்கள் இருக்க தனி வீடா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
உங்கள் வீட்டுக்கு பின்னாடி கிணறு இருக்கா?
இல்லைங்க ஐயா, காலி சைட்டு தான் இருக்குதுங்க.
சரி, ஃப்ரண்ட்டில் கிணறு இருக்கா? ஏதாவது
இல்லைங்க, அங்கேயும் காலி சைட்டு தானுங்க
போர் போட்டிருக்கீங்களா?
இருக்குதுங்க ஐயா, வடகிழக்கில் இருக்குதுங்க.
அது பக்கத்தில் செடி ஏதாவது மரங்கள் செடிகள் ஏதாவது இருக்கா?
இல்லைங்க, வெளிப்பகுதியில் தான் வடகிழக்கு மூலையில் ஒரு அரளி செடி வச்சுக்கிறேங்க.
நீங்கள் நீங்கள் நான் கேட்குற கேள்விக்கான பதிலே வரல. அதாவது நீங்கள் வந்து அரளி செடி அந்த பலா செடி அந்த மாதிரி போகிறீங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புல் பூண்டு இந்த மாதிரி ஏதாவது செடிகள் முளைச்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான செடி ஒன்று இருக்கும். அந்த செடி மாதிரி இன்னொரு செடி இருக்காது. அது உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லை பின்புறத்துலையோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அந்த செடியை பிடுங்கிட்டு வந்து நீங்கள் சுவாமி ரூமில் வச்சு மஞ்சள் அது மேலே மஞ்சளை கரைச்சி அது மேலே ஊற்றிட்டு நீங்கள் ஒரு ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள், இதுக்கு கிழமை நாள் நட்சத்திரம் திதியினால இது ஒரு விதமான பரிகாரம், இது ஒரு வினோதமான பரிகாரம் வச்சுக்கோங்களேன்.
சரிங்க
அது உங்கள் வீட்டு வாசலையோ இல்லை பின்னாடியோ இருக்குது. அதுதான் இப்போ பிரசனத்தில் வரக்கூடிய தீர்வு. அதுதான். அதை எடுத்துகிட்டு வந்து சரி, என்ன செடி எதெல்லாம் கேட்காதீங்க. வித்தியாசமாக அது மட்டும் தனியாக இருக்கும். பத்து பதினஞ்சு செடி அதில் இருக்காது, அது ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்டே தான் அது சொல்யூஷன் இருக்குது. அதை கொண்டாந்து வச்சு அந்த மஞ்சள் தண்ணி அது மேலே ஊற்றிக்கிட்டே வாங்க. ஒரு மூணு நாளைக்கு மேலே ஊற்றிட்டு அதை கொண்டு போய் எங்கேயா கடற்கரையில் எங்கேயா விடுங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் கடலில் நல்லா ஆற்றுல விட்டுருங்க. விட்டிங்கன்னா உங்களுக்கு பையன் ஒத்துப்பார், கல்யாணம் நடக்கும், நல்ல விதமாக இருக்கும், நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறோம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்கு துல்லியமான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்மஸ். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிறிஸ்துவ அன்பர்கள், நிறைய நேயர்கள், நிறைய கிளைண்ட் இருக்காங்க, கிறிஸ்துவ அன்பர்கள் இருக்காங்க. அவர்களுக்கும் கிறிஸ்துவ மதத்தினருக்கும் இனிய கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள். ஏன்னா வரப்போதில்ல ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அவங்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா நலன்களும் பெற்று வளமோடு வாழ வாழ்த்துக்கள். மற்றும் உங்களுக்கும் புதுயுகம் நிர்வாகத்தினருக்கும் மற்றும் புதுயுகம் ஊழியர்களுக்கும் இந்த அருமையான பிரபஞ்சத்திற்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்ச தகவல் எல்லாமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சியாக இன்றைய நாளுடைய ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு கூட சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேரம் நல்ல நேரம்.